வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் Excel V B Aல loops பார்க்க போகிறோம். லூப்ஸ் அப்படின்றது பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக ஒரு ஆப்ரேஷன் தேவைப்படுற இடத்துலையோ இல்லை வந்து ரிப்பீட்டடாக ஒரு கான்செப்ட் பிரிண்ட் பண்ணணும் அந்த மாதிரி டைமில் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகே, லூப்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய டைப் இருக்குது அந்த லூப்ஸில். இங்கே அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். டிம்மு IS integer, ஒரு இன்டீஜர் வேரியபிள் ஐ வந்து டிக்ளேர் பண்ணுறேன். I is equal zero, ஐக்கு ஜீரோவை இனிஷியலைஸ் பண்ணுறேன். I is equal to I plus one, இதில் ஒரு வேல்யூ இன்க்ரிமெண்ட் பண்ணுறேன். ஐ ஜீரோவுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணுறேன், பிரிண்ட் பண்ணுறேன். ஸோ இந்த பிரிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட் விண்டோவில் வரணும். அதுக்கு டீபக் டாட் பிரிண்ட் அப்படின்னு கொடுக்குறேன். அப்போ பிரிண்ட் ஆகும். ரைட், இப்போ டீபக் டாட் பிரிண்ட் அப்படின்னு சொல்லும்போது இங்கே வந்து ஐ ஜீரோன்னு பிரிண்ட் ஆகும். இங்கே I is equal to I plus one, ஏற்கனவே வந்து ஐ ஜீரோ ஜீரோவோட ஒன் ஆட் ஆகி ஒன்றுன்னு ஐயில் ஸ்டோர் ஆகும். அதை நான் பிரிண்ட் பண்ணுறேன். Debug dot print I. Okay, இப்போ திருப்பி இதுவே ரிப்பீட் பண்ணுறேன். ஸோ இப்போ ஒன்று வந்துட்டு ஏற்கனவே இங்கே ஐ வந்து ஒன்னாக இருக்கும். ஒன் ப்ளஸ் ஒன் டூ, அப்போ இங்கே பிரிண்ட் ஆகிறப்ப டூன்னு பிரிண்ட் ஆகும். மறுபடியும் இதை வந்து இங்கே டூ ப்ளஸ் ஒன் த்ரீ, இங்கே வந்து த்ரீன்னு பிரிண்ட் ஆகும். இப்போ ரிப்பீட்டடாக சேம் கோடு தான் காப்பி பண்ணி காப்பி பண்ணி போட்டுட்ருக்கேன். So debug dot print one second debug dot print I plus one இப்படியே தான் உங்களுக்கு கண்டினியூ ஆகிட்டுருக்கு. இப்போ எக்ஸிக்யூட் பண்ணுறேன். எக்ஸிக்யூட் பண்ணும்போது நமக்கு ரிசல்ட் பார்த்திங்கன்னா இமீடியட் விண்டோவில் ஜீரோ ஒன் டூ த்ரீ அப்படின்ற மாதிரி இங்கே கிடைக்குது. ரைட், இதே அவுட்புட்டை நான் லூப்ஸ் யூஸ் பண்ணி கோடை சிம்பிளிஃபை பண்ணி எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ரைட், இப்போ இந்த லைன் வரைக்கும் நமக்கு தேவைப்படுது. மிச்சம் எல்லாமே அதே ரிப்பீட்டாக வர மாதிரி விஷயந்தான். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த ஐ இனிஷியலைஸ் பண்ணதுக்கப்புறம் while I less than or equal to எனக்கு எது வரைக்கும் வேணும் அப்படின்னு. ஸோ த்ரீ வரைக்கும் வேணும். இப்போ நான் லாஸ்ட்டாக போட்டு பா பார்த்தா த்ரீ வரைக்கும் வேணும், அதை கொடுத்துட்றேன். அண்ட் இதோட எண்டில் வந்து டபிள்யூஇஎன்டின்னு கொடுக்குறேன். ஓகே, இது வந்து கண்டிஷன். இந்த கண்டிஷன் ட்ரூவாக இருக்கிற வரைக்கும் இங்கே உள்ளே இருக்க ஸ்டேட்மெண்ட்டு எக்ஸிக்யூட் ஆகும், அவ்வளோதான். இனிஷியலாக ஐ வந்து ஜீரோ, அதுக்கப்புறம் இந்த இடத்துல கண்டிஷன் செக் பண்ணுது. த்ரீயை விட லெஸ் ஆர் ஈக்குவல் அப்படின்னு சொல்லி செக் பண்ணுது. அப்போ ஜீரோன்னு வரும்போது இது கண்டிப்பாக த்ரீயை விட கம்மி தான். அப்போ என்ன ஆகும், இந்த ஜீரோவை இங்கே பிரிண்ட் பண்ணும். அடுத்தது இந்த இடத்துல என்ன நடக்குது, I is equal to I plus one அப்படின்னு மாறுது. இந்த இடத்துல ஏற்கனவே I value zero, zero plus one வந்து ஒன்னுன்னு போய் இந்த ஐயில் ஸ்டோர் ஆகும். இப்போ டபிள்யூஎன்டிங்கிறது ஒயில் எண்டு, பட் கண்டிஷன் ஃபால்ஸாக இருந்தால் தான் இந்த கான்செப்ட் எண்ட் ஆகும். இங்கே மறுபடியும் போய் கண்டிஷனை செக் பண்ணும். இப்போ ஐயோட வேல்யூ வந்துட்டு ஒன்று, one less than or equal to த்ரீயான்னு check பண்ணும். இப்போ ஒன்றுன்னு பிரிண்ட் ஆகும். அடுத்தது இங்கே ஒன் ப்ளஸ் ஒன் டூன்னு போய் ஐயில் ஸ்டோர் ஆகும். இந்த time two less than or equal to three check பண்ணும். அப்புறம் டூவை பிரிண்ட் பண்ணும். இங்கே டூ ப்ளஸ் ஒன் அடுத்தது த்ரீன்னு போகும். அப்போ three less than or equal to three. So அப்போ கூட கண்டிஷன் ட்ரூ தான். அப்போ மறுபடியும் த்ரீயை பிரிண்ட் பண்ணும். இந்த டைமு த்ரீ ப்ளஸ் ஒன் அப்படின்னு போய் ஐ ஃபோருன்னு ஸ்டோர் ஆகும். இந்த இடத்துல தான் four less than or equal to three அப்படின்னு சொல்லும்போது கண்டிஷன் ஃபால்ஸ் ஆகும். அப்போ இந்த உள்ள என்ட்ரு ஆகாது, வெளியில் வந்துடும். ஸோ இதுதான் லூப்புக்கான கான்செப்ட். ஓகே, இது இந்த லைன் ஆஃப் கோடு வந்துட்டு திருப்பி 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 எக்ஸிக்யூட் ஆகும். ஆனால் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த லூப்பில் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு விஷயம், இந்த மாதிரி increment operator, so in increment operation நடக்குது பாருங்கள், I is equal to I plus one அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் ஐ வந்து ஜீரோலேருந்து ஒன்று, ஒன்லேருந்து டூ, டூலேருந்து த்ரீ அப்படின்னு சொல்லி இன்க்ரீஸ் ஆகும். அதர்வைஸ் இந்த கான்செப்ட் இன்க்ரீஸ் ஆகாமல் அதே திருப்பி திருப்பி வந்துச்சுன்னா இது இன்ஃபைனட் லூப்பாக போயிடும். ஸோ நமக்கு வந்து ஸ்டாப்பே ஆகாது, அப்புறம் EXCEL ஹேங் ஆகி நிற்கும். ஸோ அந்த ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதனால் இந்த இடத்துல இந்த ஒயில் லூப்பு லூப் இந்த மாதிரி கான்செப்ட்லாம் யூஸ் பண்ணும்போது எப்பயுமே கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டிய விஷயம், இந்த இன்க்ரிமெண்ட் இருக்கா, இது எங்கேயாவது ஒரு இடத்துல போய் எண்ட் ஆகணும், ஒரு ஸ்டார்ட் ஒரு எண்ட் அப்படிங்கிற மாதிரி கம்பல்சரியாக இருந்தால் தான் அது ஒரு நமக்கு ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ அதனால் பார்த்துக்கணும். I is equal to zero, I less than or equal to three, இது வந்து கண்டிஷன் அண்ட் இது இன்க்ரிமெண்ட்டுக்காக கொடுக்க வேண்டியது. ஸோ இது உள்ளே இருக்க ஸ்டேட்மெண்ட்டு. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இது போட்டிருக்கேன். நமக்கு என்ன கான்செப்ட் தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி லூப்பை க்ரியேட் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். Same output zero one two three. But இதே வந்து இப்போ த்ரீ லைனுக்கு நிறைய கோடு எழுதியிருந்தோம். ஓகே, இதே ஹண்ட்ரட் வரணும் அப்படின்றப்ப ஹண்ட்ரட் டைம்ஸ் அதை ரிப்பீட் பண்ண முடியாது. இங்கே வந்து ரொம்ப சிம்பிள். இங்கே ஹண்ட்ரட் மட்டும் போட்டோன்னா நமக்கு வந்து ரிசல்ட் வந்து ஹண்ட்ரட் வரைக்கும் அப்படியே கிடைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இமீடியட் விண்டோவில் ஹண்ட்ரட் வரைக்கும் கிடைக்கும். ஸோ இப்போ ஹண்ட்ரட் டைம்ஸ் வந்து இது எல்லாமே ரிப்பீட் ஆகிட்டே இருந்தால் பார்க்கறதுக்கு கோட் நல்லா இருக்காது. ஸோ அந்த கான்செப்டுக்காக இந்த லூப்பை யூஸ் பண்ணலாம். லூப் வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறோம். ரைட், இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒயில் லூப்பு. இப்போ இதை வந்து நான் என்ன பண்ணுறேன், கோடை வந்து கமெண்ட் பண்ணுறேன். அடுத்தது டூ ஒயில். டூ ஒயில் இதுவும் பார்த்தீங்கன்னா கான்செப்டாக ஒரே மாதிரி தான் இருக்கும். டூ ஒயிலு, ஆனால் எண்டு மட்டும் லூப் அப்படின்னு இருக்கும். மற்றபடி எல்லாமே சேம் அவுட்புட் வந்து இப்போ நான் இதை கமெண்ட் பண்ணிட்டேன், இந்த லைன் எக்ஸிக்யூட் ஆகாது. ஸோ இங்கே இருக்கிறது தான் எக்ஸிக்யூட் ஆக போகுது. ஸோ அதனால் இப்போ எக்ஸிக்யூட் பண்ணால் சேம் அவுட்புட்டு. ஸோ நான் வந்து சும்மா ஹண்ட்ரட் அப்படின்ற மாதிரி வேண்டாம். ஸோ நான் அது எல்லாத்தையும் இதை டெலீட் பண்ணிடுறேன். ஒரு ஃபைவ் வரைக்கும் நமக்கு நமக்கு டெஸ்ட் பண்ணுறது தான், அதனால் ஃபைவ் வரைக்கும் நம்ம வச்சு வச்சுக்கோம். Zero to five result. Right, இது டூ ஒயில் லூப்புக்கான லாஜிக். ரைட், அடுத்தது இதில் டூ லூப் வாயில் அப்படின்னு சொல்லிட்டு இதே தான். பட் ஒன்றே ஒன்று என்னென்னா இந்த வாயில் வந்து லூப்புக்கு அடுத்து கண்டிஷன் வந்து, ஸோ இதுக்கும் இந்த டூ வாயிலுக்கும் டூ லூப் வாயிலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இங்கே ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன் நடந்துடும், இங்கே கண்டிஷன் இருக்குது, இது வந்து லேட்டாக நடக்கும். பட் டூ வாயிலை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு கண்டிஷன் செக் பண்ணும், செகண்டு தான் ஆப்ரேஷன். அப்போ கண்டிஷன் ஃபால்ஸ் ஆனாவே ஆப்ரேஷன் எதுவும் நடக்காது. பட் இங்கே அட்லீஸ்ட் ஒரு அவுட்புட்டாக அது வந்ததுக்கப்புறம் தான் கண்டிஷன் செக் பண்ணும். ஸோ இது ஒரு கான்செப்ட்டு. பட் இங்கே அவுட்புட் வராமல் கூட இருக்கலாம் ஃபைனலாக. ஓகே, இங்கே ஒரு கண்டிஷன் ஃபால்ஸ் ஆகி அவுட்புட் வராமல் கூட இருக்கலாம். பட் இங்கே வந்து கம்பல்சரியாக ஒரு அவுட்புட் வரும். ஸோ இதுதான் டூ வாயிலுக்கும் வாயிலுக்கும் உள்ள வித்தியாசம். சாரி, டூ லூப் வாயிலுக்கும் நார்மல் டூ வாயிலுக்கும் உள்ள வித்தியாசம். எக்ஸிக்யூட் பண்ணுறோம். ஸோ ரிசல்ட் வந்து ஜீரோ டு ஃபைவ். ஏற்கனவே இருக்க ரிசல்ட், அதனால் அவனுக்கு குழப்ப வேண்டாம். டெலீட் பண்ணிவிட்டு திருப்பி எக்ஸிக்யூட் பண்ணி பாருங்கள், ஜீரோ டு ஃபைவ். ரைட், இது டூ லூப் வாயிலுக்கான கான்செப்ட். ஓகே, இதுக்கு அடுத்தது டூ அன்டில் அப்படின்னு சொல்லிட்டு டூ வாயிலுக்கும் டூ அன்டிலுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டு. வாயில் வந்து கண்டிஷன் ட்ரூவாக இருந்தால் எக்ஸிக்யூட் ஆகும், அன்டில் வந்து கண்டிஷன் ஃபால்ஸாக இருந்தால் மட்டும்தான் எக்ஸிக்யூட் ஆகும். அப்போ நான் இங்கே என்ன பண்ணணும், இங்கே கிரேட்டர் தென் ஃபைவை விட கிரேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்கணும். ஸோ ஓல்டு அவுட்புட்டை டெலீட் பண்ணிவிட்டு எக்ஸிக்யூட் பண்ணுறேன். Zero to five. First time உள்ளே வரும், ஐ வந்து ஜீரோ, கண்டிஷன் செக் பண்ணுது, ஐ கிரேட்டர் தென் ஃபைவா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன் ஃபால்ஸு. ஸோ நான் ஒயில் மட்டும்தான் கண்டிஷன் ட்ரூவாக இருந்தால் உள்ளே போகும், அன்டில் ஃபால்ஸாக இருந்தால் தான் உள்ளே போகும். ஸோ அப்போ எக்ஸிக்யூட் ஆகும். செகண்ட் டைம் I வந்து இன்க்ரிமெண்ட் ஆகி ஒன்றுன்னு வரும், டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் வரைக்கும் வரும். சிக்ஸ் வரும்போது சிக்ஸ் கிரேட்டர் தென் ஃபைவா அப்படின்னு சொல்லி செக் பண்ணும். கண்டிப்பாக ட்ரூ, ட்ரூ ஆனால் இது வெளியில் வந்துடும். ஓகே, ஸோ ஒயில் பொறுத்த வரைக்கும் கண்டிஷன் ட்ரூவாக இருந்தால் எக்ஸிக்யூட் ஆகும், உள்ளே போகும். பட் அன்டில் பொறுத்த வரைக்கும் ஃபால்ஸாக இருந்தால் தான் உள்ளே போகும், எக்ஸிக்யூட் ஆகும். ரைட், ஸோ இதுதான். ஓகே, நெக்ஸ்ட்டு இதே மாதிரி டூ லூப் கொடுத்துருந்தோம் இல்லையா, டூ லூப் வாயில் அப்படின்ற மாதிரி டூ லூப் அன்டிலும் இருக்குது. ஓகே, இங்கே இந்த அன்டில இங்கே போடலாம். அங்கே என்ன எக்ஸ்பிளனேஷன் இருந்து அதே சேம் எக்ஸ்பிளனேஷன். ஃபஸ்ட்டு இங்கே ப்ராசஸ் நடக்கும், அடுத்து தான் கண்டிஷன் ப்ராசஸ் நடக்கும். ரைட், ஸோ இதே தான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ரிசல்ட் வந்து ஜீரோ டு ஃபைவ். ஓகே, எல்லாமே ஒரே அவுட்புட்டு தான், பட் டிஃப்ரெண்ட் ஃபார்மட்டில் நாம் இதை பண்ணுறோம். அடுத்தது ஃபார் இங்கே வந்து for I is equal to zero to five அப்படியே கொடுக்குறோம். இதோட எண்டு வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்னு முடியும். அங்கே வந்து கான்செப்ட் வந்து வெண்டு லூப்பு அந்த மாதிரிலாம் முடியும். இங்கே ஃபார் லூப்பை பொறுத்த வரைக்கும் ஐ ஜீரோ டு ஃபைவ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். இங்கே வந்து டீபக் டாட் பிரிண்ட் உள்ள அப்படியே தான் இருக்க போகுது. பட் இங்கே இன்க்ரிமெண்ட்லாம் தேவைப்படாது. ஸோ டிஃபால்ட்டாக நடக்கும். டிஃபால்ட்டாக ஒன்று ஒன்றா இன்க்ரிமெண்ட் ஆகும். ஓகே, இப்போ ஜீரோ டு ஃபைவ் பிரிண்ட் ஆகுது. ரைட். இப்போ இதில் அப்போ எனக்கு டூ டூவாக இன்க்ரிமெண்ட் பண்ணணும்னா என்ன பண்ணுறது? இப்போ அங்கே வந்து ஒன் ஒன்று இன்க்ரிமெண்ட் பண்ணோன்னா ப்ளஸ் ஒன் போட்டதுனால ஒன் ஒன்னாக இன்க்ரிமெண்ட் ஆகுது. That's right. இப்போ டூ டூவாக இன்க்ரிமெண்ட் பண்ணுறதுக்கு ஃபார் லூப்பில் என்ன இருக்குது அப்படின்னு. ஸோ டிஃபால்ட்டாக ஃபார் லூப்பை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இதுதான் நடக்கிறது. ஸ்டெப் ஒன் அப்படின்றது டிஃபால்ட் ஒன்று ஒன்றா இன்க்ரிமெண்ட் ஆகுது. இது நம்ம கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் இது வந்து ஒன்று ஒன்றா இன்க்ரிமெண்ட் ஆகும். ஸோ அது இதனால தான் உங்களுக்கு அவுட்புட் வந்து உங்களுக்கு இங்கே வர்றது. எக்ஸிக்யூட் ஆகும்போது உங்களுக்கு ஓகே எம்டியாக இருக்குது. சாரி, இங்கே வந்து அதனால தான் அவுட்புட் இல்லை. இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். எக்ஸிக்யூட் பண்ணும்போது ஜீரோ டு ஃபைவ் அப்படின்ற. ஓகே, இப்போ ஸ்டெப் டூன்னு கொடுத்தேன்னா என்ன ஆகும்? ஜீரோ டூ ஃபோர் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அவுட்புட் கிடைக்கும். டூ டூவாக இன்க்ரிமெண்ட் ஆகும். ஸோ ஸ்டெப் த்ரீ இந்த மாதிரி எப்படி வேணாலும் கொடுத்துக்கலாம். பட் எனக்கு என்ன நம்பர் இன்க்ரிமெண்ட் ஆகணும் அப்படின்றத இங்கே கொடுத்தோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே ரிசல்ட்டு கிடைக்கும். இது வந்து ஃபார் லூப்போட ஸ்பெஷல். ஓகே, இது இங்கே பண்ண முடியாதுன்னா கண்டிப்பாக இங்கே ஒயில் லூப்பில் I is equal to I plus ஒன்னுக்கு பதிலாக ஐ ப்ளஸ் டூனா டூ டூவாக இன்க்ரிமெண்ட் ஆகும். ஓகே, அது எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்கே ஃபார் லூப்பில் நான் வந்து இன்க்ரிமெண்ட் பண்ணுறதுக்கு இங்கே என்ன கொடுக்கணும்னா ஸ்டெப் டூ அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். டூ டூவாக இன்க்ரிமெண்ட் ஆகிறதுக்கு த்ரீனா ஸ்டெப் த்ரீ, ஃபோர்னா ஸ்டெப் ஃபோர், அந்த மாதிரி எப்படினாலும் கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ ரிவர்ஸில் எனக்கு வரணும். ஓகே, ஃபார் லூப் இது ஓகே, பட் எனக்கு ரிவர்ஸில் வரணும். இங்கே for I is equal to அப்போ என்ன பண்ணணும், ஃபைவ் டூ ஜீரோ அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அப்போ நான் ஸ்டெப் ஒன் கொடுக்கறதா கரெக்டாக அப்படின்னா கண்டிப்பாக தப்பு. ஏன்னா ஃபைவ்க்கு அப்புறம் ஸ்டெப் ஒன் கொடுக்குறப்ப சிக்ஸ்னு போகும், செவன் எயிட் நைன் அப்படின்னு இன்க்ரிமெண்ட் ஆகிட்டே தான் இருக்கும். நம்பர் பெருசாகிட்டே போகும், ஜீரோவை ரீச் ஆகாது. ஸோ ஃபைவ்லேருந்து ப்ளஸ் போகும்போது மைனஸ் ஆனால் ஜீரோ ரீச் ஆகும், ப்ளஸ் போகும்போது ரீச் ஆகாது. அப்போ இங்கே என்ன பண்ணணும், கண்டிப்பாக ஸ்டெப் மைனஸ் ஒன் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். ஸோ இப்போ நான் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறேன். அப்போ five four three two one அப்படின்ற மாதிரி ஆன்சர் கிடைக்கிது. இது இல்லாமல் உங்களுக்கு டூ லூப் அப்படின்னு இருக்கு.
இங்கே டூ, இங்கே டீபக் டாட் பிரிண்ட்டு, ஓகே, எண்டுக்கு லூப். பட் இதில் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இங்கே கண்டிஷன் எழுதுறதுக்கான ஸ்பேஸ் எதுவும் இல்லை. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து டிம்மோட வேல்யூ மட்டும் I is I as integer declare பண்ணி ஐக்கு ஐக்கு வேல்யூ கொடுக்குறேன், I is equal to zero. இப்போ டூ லூப் அப்படின்னு சொல்லி இது கொடுத்தோன்னா எப்பயுமே ஜீரோ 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 போய்கிட்டே இருக்கும். ஸோ நம்மளால் ஸ்டாப் பண்ண முடியாது, ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், as usual I is equal to I plus one இப்படி போட்டால் கூட நமக்கு என்ன பிரச்சனை, இன்னும் கண்டிஷன் எங்கேயுமே இல்லை. ஓகே, அப்போ நம்ம என்ன பண்ணணும், இங்கே ஒரு logic if I less than or equal to ten, அந்த in பிட்வீன் கேப்பில் நாம் கண்டிஷனையும் எழுதணும். இங்கே end if, okay, exit do அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். ஓகே, இப்போ டூ லூப்புக்குள்ளே பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் பிரிண்ட் பண்ணுறோம், அது ஓகே. அந்த ஐயை வந்து இன்க்ரிமெண்ட் பண்ணுறோம் அடுத்த போகிறதுக்காக, இல்லை டிக்ரிமெண்ட் எப்படி இருந்தாலும் நம்மளோட விருப்பம். நான் இன்க்ரிமெண்ட் பண்ணுறேன். I less than or equal to, இங்கே நான் டென் வரைக்கும்னா டென் கொடுங்க, ஃபைவ் வரைக்கும்னா ஃபைவ் கொடுங்க. இங்கே வந்து I less than or equal to ஃபைவ்னு நான் கொடுக்குறேன். தென் எக்ஸிட் டூ, ஃபைவுக்கு கிரேட்டராக, ஸோ ஆக்சுவலாக லெஸ்ன்னு கொடுத்துருக்கேன், ஸ்ட்ராங் கண்டிப்பாக. ஃபைவை விட அதிகமாக போனால் வெளியில் போகும், அப்போ டூவை விட்டு வெளியில் வந்துடும். ஓகே, இதுதான் லாஜிக் இங்கே. ஸோ இங்கே பாருங்கள், எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ஸோ ஏற்கனவே இந்த ரிசல்ட்டோட வருது. இப்போ மறுபடியும் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். எக்ஸிக்யூட் பண்ணும்போது zero one two three four five அப்படின்னு கிடைக்குது. ரொம்ப சிம்பிள். இங்கே ஃபஸ்ட்டு பிரிண்ட் ஆகுறப்ப ஜீரோ பிரிண்ட் ஆகும். ஏற்கனவே I value zero, zero plus one வந்து ஒன்று, அது வந்து ஐயில் ஒன்றுன்னு ஸ்டோர் ஆகும். இங்கே கண்டிஷன் செக் பண்ணும், உள்ளே போகுமா அப்படின்னு சொன்னால் ட்ரூவாக இருந்தால் இஃப்பை பொறுத்த வரைக்கும் உள்ளே போகும். அப்போ லூப்புக்கு வரும். மறுபடியும் இங்கே எந்த கண்டிஷன் இல்லாமல் உள்ளே போயிடும். இப்படியே கண்டிஷன் இல்லாமல் உள்ளே போயிட்டுருக்கோம். எப்போ இது வெளியில் வரும் அப்படின்னு சொன்னால் ஐ கிரேட்டர் தென் ஃபைவ், ஃபைவை விட கிரேட்டர் ஆகும்போது எக்ஸிட் டூ இந்த கான்செப்ட் படி வெளியில் வந்துடும். அது வரைக்கும் இருக்கிறத நமக்கு பிரிண்ட் ஆகி கொடுக்கும். ரைட், இது இல்லாமல் ஒரு லூப்பு, அது ஃபார் ஈச் அப்படின்ற லூப்பு. அந்த லூப் கான்செப்டை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.